வணக்கம். வேலூரின் அடையாளம், சாதனை செம்மல், சரித்திர நாயகன், விஐடியின் வேந்தர், நிறுவனர் கல்விக்கோ முனைவர் கோ விஸ்வநாதன் ஐயா அவர்கள் நியூயார்க் மாநில பல்கலைக்கழக பிங்காம்டன் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றமைக்கு தமிழ் கூறும் நல்லுலகம் மட்டுமல்லாது வேலூரின் அனைத்து சங்கங்களும் இணைந்து நடத்தும் மாபெரும் பாராட்டு விழா. விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து சங்கங்களையும் வேலூர் பொதுமக்களையும் வருக வருகவென்று முதலிலே வரவேற்கிறோம். தற்போது தமிழ்தாய் வாழ்த்து பாட வருகிறார்கள் செல்வி பிரித்திகா சீனிவாசன், செல்வி மானசா ஸ்ரீதர், செல்வன் நரேந்திரன்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரிதணரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
எந்த ஒரு நிகழ்வை துவங்கினாலும் குத்து விளக்கு ஏற்றி துவங்க வேண்டும் என்பார்கள். இந்த குத்து விளக்கை ஏற்றுவதற்காக மாண்புமிகு நீதியரசர் ஐயா ப. சதாசிவம் அவர்களையும் நமது வேந்தர் மற்றும் சிறப்பு விருந்தினர்களை குத்து விளக்கு ஏற்றி விழாவை துவக்கி வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். சிறப்பு செய்த சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் நன்றி. அடுத்தபடியாக வரவேற்புரை வழங்க வருகிறார் தமிழ்நாடு ஹோட்டல் உரிமையாளர் சங்க தலைவர் மற்றும் டார்லிங் குழுமத்தின் chairman doctor lion M Venkatasubbu அவர்களை வரவேற்புரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
பேரன்பிற்குரிய உச்ச நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதி அவர்களும் மேனாள் கேரள மாநில ஆளுநர்களும் ஆகிய நீதி அரசர் அவர்களே, பெயரை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ரொம்ப நாளாக மயிலாட் மயிலாட் என்று சொல்லியே பழகிவிட்டது. நீதிபதி திரு சதாசிவம் அவர்கள் என்று சொல்வதற்கே வாய் வரவில்லை. நீதி அரசர் அவர்களே, அடுத்து எல்லோரும் ஒரு மருத்துவமனை ஆரம்பித்து விட்டால் அதை எப்படி சிறப்புடன் நடத்தி பணம் சம்பாதிப்பது என்று மட்டுமே சிந்தித்து கொண்டிருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் வருமுன் காப்போம் என்று ரகசியம் இல்லை என்று அவர்கள் ஒரு புத்தகத்தை மாதா மாதம் வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். என்ன வியாதிகள் எப்படி வரும், அதையெல்லாம் எப்படி காப்பாற்ற வேண்டும் என்பது மட்டுமல்ல, இன்னொன்று அவரை சொல்லணும்னா லோடிங் டோஸ் கேஜி பக்தவத்சலம் ஐயா என்று சொல்லலாம். ஹார்ட் அட்டாக் வருவதற்கு முன்பு அந்த மாத்திரையை சாப்பிட்டு விட்டீர்கள் என்றால் உங்கள் உயிருக்கு ஆபத்து இல்லை என்று எல்லா இடத்திலும் சொல்லிக் கொடுக்கிற அளவுக்கு மரியாதைக்குரிய டாக்டர் பத்மஸ்ரீ கேஜி பக்தவத்சலம் அவர்களே, அடுத்து எப்போதுமே விஐடி பல்கலைக்கழகத்தின் மீது ஒரு மீண்ட பற்றை கொண்டிருக்கின்ற டாக்டர் ஐஸ்வரி கே கணேஷ் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தினுடைய ஃபவுண்டர் வேந்தர் அவர்களே, அடுத்து நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள், முன்னாள் மாவட்ட ஆட்சியர் அவர்கள், இன்னாலும் என்னாலும் நம்முடைய மனதையெல்லாம் ஆண்டு கொண்டிருக்கின்ற சிவநேய செம்மல் என்று சொன்னால் வேறு யாரையும் கூற முடியாது. நம்முடைய ஆளுநர் ஆட்சியர் திரு ராஜேந்திரன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். விஐடியினுடைய வைஸ் பிரசிடென்ட்ஸ், அடுத்து குடும்ப உறுப்பினர்கள், பொதுமக்கள், ஜுடிஷியல் ஆஃபீஸர்ஸ், என்னுடைய சக வியாபார குழும நண்பர்கள், பல்வேறு நன்மைகளை செய்து கொண்டிருக்கின்ற பொதுநல தொண்டு நிறுவனங்களுடைய உறுப்பினர்கள், பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என்று நான் உங்கள் அத்துணை பேர் சார்பாகவும் வரவேற்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. குறிப்பாக ஒன்றை சொல்லி ஆக வேண்டும். இந்த குழு ஏறக்குறைய ஒரு 15 நாட்களாக பம்பரமாக சுழன்று இன்றைக்கு ஏற்பாடு செய்து இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி தெரிவித்து வரவேற்கிறதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இதுடன் என்னுடைய நன்றி உரையை நிறுத்திவிட்டு சென்றுவிட முடியாது. ஒரு பெரிய கடமை இருக்கிறது ஐயா. ஏன் இன்றைக்கு இந்த ஒரு பாராட்டு விழாவை நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இந்த சரித்திரம் 1971ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்திலே எம்பியாக நம்முடைய வேந்தர் அவர்கள் பதவியேற்ற போது நடந்தது. எல்லோரும் எம்பியாக வந்துவிட்டு சென்று விடுவார்கள். ஆனால் அந்த தடம் பதிப்பது, கால் பதிப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அவர்கள் கோலாலம்பூரிலே ஒரு கூட்டு கூட்டத்திற்கு செல்லுகிறார்கள். அங்கு அவர்கள் பேசிவிட்டு வந்தபோது அங்கு நடந்த பாராட்டு மட்டுமல்ல, இந்தியாவிற்கு வந்து இங்கு பாராளுமன்றத்திலே செல்லும்போது முன்னாளுடைய யூனியன் மினிஸ்டர் KP Singh அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரே ஒரு இளைஞர் பேசினால் மட்டும்தான் எதிர்க்கட்சிகள் மட்டுமல்ல ஆளும் கட்சி அத்துணை பேரும் திரும்பி பார்ப்பார்கள் பாராளுமன்றத்தில் இருந்தால் அது ஒருவே ஒருவர் தான், அதுதான் நம்முடைய ஜீவி என்று சொல்லுகிறார்கள். ஐயா 1991 உணவு அமைச்சராக இருந்தபோது, உணவு அமைச்சர் என்றால் யார் வேண்டாலும் வந்து விடலாம் என்று இல்லை, MA பொருளாதாரம், BA பொருளாதாரம், அதுவும் லயோலா கல்வியில் பயின்றுவிட்டு உணவு அமைச்சராக வருகிறார்கள். அவர்கள் உணவு அமைச்சராகும் போது ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. அந்நிய நாட்டிலிருந்து ஒரு நாட்டிலிருந்து ஒரு நாட்டுக்கு உணவு கொண்டு வருவதுதான் சிரமம் என்று சொன்னால், நம்ம வீட்டில் மாமா வீட்டிலேருந்து மச்சான் வீட்டுக்கு சாப்பாடை கொண்டு போக முடியல. ஒரு வட்டத்திலிருந்து ஒரு வட்டத்திற்கு, அதாவது ஒரு தாலுகாவிலிருந்து இன்னொரு தாலுகாவிற்கு உணவை கொண்டு செல்ல வேண்டும் என்றால் அனுமதி பெற வேண்டும், அதற்கு 15 நாள் அலைய வேண்டும், ஒரு கட்டணம் செலுத்த வேண்டும். இது வருவதற்குள்ளே அவருடைய உயிர் ஊசலாடத் தொடங்கியது. இந்த நிலைமையை எடுத்து சொன்ன உடனே, அதுவும் செல்வி ஜெயலலிதா அவர்கள் சிஎம்மாக இருக்கிறார்கள், அவருடைய ப்ரெசன்டேஷன், அம்மா இதனால் அரசாங்கத்துக்கு நஷ்டம், நம்ம இதை மெயின்டைன் பண்ணுறதுக்காக வேண்டி செலவு பண்ணுற செலவுக்கு வருமானம் இல்லை, மக்கள் வறுமையில் வாடுகிறார்கள், உணவு பற்றாக்குறை அதிகமாகுமே தவிர குறையாது என்று சொல்லி உடனடியாக தமிழகம் முழுவதும் எங்கு வேணுமானாலும் உணவு எடுத்து சொல்லலாம் என்ற ஒரு உத்தரவை பெற்றுக் கொடுத்தவர் நம்முடைய ஜீவி அவர்கள். இன்னும் நாங்கள் எல்லாரும் அப்போ படிச்சிருப்பீங்க, சிங்கக்குட்டி, நம்ம சிங்கக்குட்டி ஒரு சிங்கக்குட்டியை ப்ரெசன்ட் பண்ணாங்க அன்னைக்கு சிஎம்முக்குன்ட்டு. இது என்னங்க இருக்குது, எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணுறதுக்காண்டி ஒரு சிங்கக்குட்டியை கொடுத்தாங்க. இல்லை இல்லை, அவருடைய நினைவில் இருந்ததெல்லாம் வனவிலங்குகளை காப்பாற்ற வேண்டும், அதற்கு ஒரு முக்கியத்துவம் தர வேண்டும் என்பதுதான். அன்றைக்கு அவர்கள் அந்த விலங்கை பரிசளித்ததில் இருந்துதான் வன விலங்குகளுக்கே ஒரு முக்கியத்துவம் வந்தது. அத்தனை ஜூகளும் ஒழுங்காக பராமரிக்கப்பட்டு மிருகாட்சாலைகள்லாம் மலர்ந்தன என்று சொன்னால் அதற்கு ஐயாவுடையது தான் காரணமாக இருந்தது. நாம் எல்லாம் இன்றைக்கு முதல் தலைமுறையில் இருந்து கல்வி கற்று வருகிறார்கள் என்றால் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், முதல் கல்வி தலைமுறை மாணவர்கள் என்று. ஐயா அவர்கள் முதல் தலைமுறை மாணவர் அவருடைய குடும்பத்தில் இருந்து அல்ல, அவருடைய ஊரில் இருந்து அல்ல, அவருடைய நகராட்சியில் இருந்தே முதல் தலைமுறை எஜுகேஷனிஸ்ட் என்று சொன்னால் அவர்கள்தான் ஐயா. இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு டாக்டர் பட்டம் கொடுத்து விட்டார்கள், இரண்டாவது டாக்டர் பட்டம் கொடுத்து விட்டார்கள் என்பதல்ல, இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டாக்டர் பட்டம் வர வேண்டும். நீதிபதி ஐயா வந்திருக்கிறார்கள், இங்கு அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஐயா சரியான நீதியை நீங்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து 2005ஆம் ஆண்டு கல்விக்கலை வேந்தர் என்று அன்னைக்கு வைஸ் சான்சலர் நாராயணன் அவர்களும், அதைத் தொடர்ந்து 2013ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் த நேஷனல் எஜுகேஷன் எக்ஸலண்ட் என்ற அவார்டை அன்றைக்கு சீஃப் மினிஸ்டர் Union minister doctor Pallam Raju அவர்களும், அதைத் தொடர்ந்து நவம்பர் மாதம் சிறந்த கல்வியாளர் என்று புதுக்கல்லூரியிலே அன்றைக்கு central minister Rahman, G K. Vasan, vice president Ansar, governor Rosaiah அவர்களும் அன்றைக்கே வழங்கிவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஏனையா இன்றைக்கு வரையும் இதற்கு 7 மருத்துவர் பட்டம் 7 கல்லூரிகள் வழங்கவில்லை என்பது எனக்கு தெரியவில்லை. இதெல்லாம் போட்டோம். தானே புயல், கொரோனா பேரிடர், இப்படி எத்தனையோ வந்தபோது தமிழக அரசுக்கு மட்டுமல்ல, கேரள அரசுகள் மற்ற அரசுகளுக்கு கூட கோடிக்கணக்கில் வாரி வழங்கினாரே. பாரி ஓரி என்ற 7 கொடைவள்ளலுடைய வரிசையில் 8வது கொடைவள்ளலாக நம்முடைய ஜீவி அவர்கள் அன்றைக்கு அமர்ந்திருக்கிறார்கள் நண்பர்களே. அடுத்து 2010ஆம் ஆண்டு இந்தியாவில் மட்டுமா அவர் கோலோச்சினார்கள், சைனாவிலே அங்கு இந்தியன் சைனா ரிலேஷன்ஷிப்பை உருவாக்க வேண்டும் என்று அன்றைக்கே ஒரு குழுவிலே தலைமை வகித்து செல்லுகிறார்கள். அங்கு போன போது அதனுடைய பிரைம் மினிஸ்டர் வென்ஜியா போ அவர்கள் இரு நாட்டு ஒத்துழைப்புக்கும் நட்புக்கான உயரிய விருதுக்கு தகுதியானவர் ஜீவி என்று அன்றைக்கு அந்த விருதை அன்றைக்கே வழங்கினார்கள். இன்றைக்கு கூட நம்ம ரெண்டு நாடும் ரெண்டு பக்கம் திரும்பிட்டு இருக்குது. அன்றைக்கே முயற்சி எடுத்த ஒரு முயற்சி வாழ நாம் அத்தனை பேரும் அதை வாழ்த்துவோம் நண்பர்களே. அடுத்து இந்தியாவின் மிக வேகமாக வளர்ச்சி பெற்று வருகின்ற நிறுவனம் விஐடி என்று யார் சொன்னாங்க தெரியுமா? நம்ம சிறப்பு விருந்தினர் கேஜி பக்தவச்சலமுடைய அறக்கட்டளை ஒரு சான்றிதழை வழங்கியது. ஐயா, இன்றைக்கு எங்களுடைய வேந்தருடைய இன்ஸ்டிடியூட் இந்தியாவில் வேகமாக வளர்ச்சி பெற்று வருகின்ற நிறுவனம் அல்ல, அகில உலகத்திலும் மிக வேகமாக வளர்ச்சி பெற்று வருகின்ற உயர்ந்த நிறுவனம். அதற்கான அவார்டை நீங்கள் உடனடியாக வழங்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாமுங்க. கிரீன் வேலூர் வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் மரத்தை நட்டு வளர்த்து வைத்திருப்பது விஐடி இன்ஸ்டிடியூட். கிளீன் பாலார் ஏறக்குறைய 1,14,000 கோடி சதுர மீட்டர் ஏரியாவை சுத்தம் செய்து 6 கிலோமீட்டர் அளவுக்கு மிகச்சிறந்த இடமாக மாற்றி இருக்கிறார்கள். ஸ்டார்ஸ் 2008 தொடங்கி தமிழகத்தில் இருக்கிற எந்த மாவட்டத்தில் இருந்த மாணவனானாலும் சரி, அரசு கல்லூரியிலே பயின்று அரசு பள்ளியிலே பயின்று முதலிடத்தில் வருகின்ற மாணவிக்கும் மாணவிக்கும் முழுமையாக இலவசமாக தங்கும் இடத்திலிருந்து கல்வியும் வழங்கி வருகிறார்கள். ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுக்க மாட்டீங்களா ஐயா? நம்ம எல்லாம் கடை தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைத்தே பழக்கப்பட்டவர்களாகிவிட்டது. ஆனால் ஐயா அப்படி அல்ல. இது உயர்கல்வி அறக்கட்டளை ட்ரஸ்ட் என்று ஒன்று வைத்திருக்கிறார்கள். பேரு நாங்கள் எல்லாம் சேர்ந்து செய்கிற மாதிரி. ஆனால் அதில் 90% பணத்தை விஐடி இன்ஸ்டிடியூட்டிலிருந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். பெயர் நம்முடைய பெயர். அதற்காகவும் உங்களை பாராட்ட வேண்டும் ஐயா. இந்த ஏரியா சுற்றி உழவருடைய ஏரியா என்பதை உணர்ந்து அவர்கள் உழவு களஞ்சியம் என்று உணவு களஞ்சியத்தை ஏற்படுத்தி ஊரக வளர்ச்சி ஆராய்ச்சி கல்வி மையம் என்றதை ஒன்றை ஏற்படுத்தி, இதை யார் பாராட்டுன்னு பார்த்தீங்கன்னா மொரிசியஸுடைய பிரதமர் பாராட்டி இப்படி ஒரு சிறந்த சமூக சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று அவர்களுக்கு விருது வழங்கியிருக்கிறார்கள். இப்போ 2 டாக்டரேட் கொடுத்துருக்காங்க. இந்த டாக்டரேட் எல்லாம் பத்தாது, இன்னும் பல டாக்டரேட்டுகள் அவர்களை தேடி வர வேண்டும். இன்னும் ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தினார்கள் பாருங்க. நம்முடைய புலவர்கள் கூட தமிழ் புலவர்கள் எல்லாம் அடித்து கொண்டிருந்த காலகட்டத்தை தான் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் உலகளாவில் இருக்கின்ற பல்வேறு தமிழ் சங்கங்களை ஒருங்கிணைத்து ஒரே தமிழ் சங்கமாக உருவாக்கிய பெருமைக்குரியவர் நம்முடைய ஜீவி அவர்கள். அவர்களை அதற்காகவும் பாராட்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கிற நண்பர்களே. இப்படி பல்வேறு சாதனைக்குரியவர்களை வெகு விரைவிலே மத்திய அரசு அங்கீகரித்து அவர்களுக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கி அவர்கள் அந்த பட்டத்திற்கு ஒரு மரியாதையை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டு உங்கள் அத்துணை பேர் சார்பாகவும், ஐயா இது பிரியாணி கொடுத்தோ குவார்டர் கொடுத்தோ கூட்டிய கூட்டம் அல்ல, எங்கள் வேந்தர் மீது உயிரையும் அன்பையும் வைத்திருக்கின்ற அத்துணை பேரும் இங்கு வந்திருக்கிறார்கள். அவ்வளவு பேரையும் வரவேற்று வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you very much.
வரவேற்புரையை ஒரு சிறப்புரையாக ஆற்றி அமர்ந்திருக்கின்ற தமிழ்நாடு ஹோட்டல் உரிமையாளர் சங்க தலைவர் ஐயா வெங்கடசுப்பு அவர்களுக்கு நன்றி பாராட்டி அடுத்தபடியாக சிறப்பு விருந்தினர்களை கௌரவப்படுத்தும் நேரம் இது. எங்கள் தலைமகனுக்கு சிறப்புரை ஆற்ற வந்திருக்கும் மாண்புமிகு நீதியரசர் ப. சதாசிவம், முன்னாள் இந்திய அரசின் தலைமை நீதிபதி மற்றும் முன்னாள் ஆளுநர் கேரள மாநிலம் அவர்களுக்கு சால்வை அளிக்க தமிழ்நாடு ஹோட்டல் உரிமையாளர் சங்க தலைவர் டாக்டர் லயன் எம் வெங்கடசுப்பு அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ஐயா அவர்களுக்கு பழக்கூடையை கொடுத்து புகழ் சேர்க்க வருமாறு எங்கள் வேலூர் நகை வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் திரு ரமேஷ்குமார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்க வருமாறு எங்கள் தலைமுறை பேரவையின் நிர்வாகி வழக்கறிஞர் PDK Maran அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நன்றி. எங்கள் வேந்தர் நிறுவனர் VIT பல்கலைக்கழகம் கல்விக்கோ முனைவர் கோ விஸ்வநாதன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்த வேலூர் நடைபயில்வோர் சங்க தலைவர் ரொட்டேரியன் திரு சம்பத் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். முன்னாள் ஆளுநர் ரோட்டரி சங்கம் திரு ஆடிட்டர் கே பாண்டியன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்க வருமாறு எங்கள் தலைமுறை பேரவையின் நிர்வாகி பெப்சி எம் சீனிவாசன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நன்றி. கோயம்புத்தூர் கேஜி மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் கேஜி பக்தவசலம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்த வருமாறு வேலூர் நெல் அரிசி மண்டி வியாபாரிகளின் சங்க தலைவர் திரு கணேச அருணகிரி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவருக்கு பழக்கூடை கொடுத்து வரவேற்க நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பேரவையின் தலைவர் திரு வினோத்குமார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்க எங்கள் தலைமை பேரவை நிர்வாகி திரு சுந்தர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நன்றி. வேல்ஸ் பல்கலைக்கழகத்தின் நிறுவனர், தலைவர் மற்றும் வேந்தர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவருக்கு பல கூடை கொடுத்து வாழ்த்த எங்கள் நாஸ்வா அமைப்பின் தலைவரும் அனுராகா ஃபுட்ஸ் உரிமையாளருமான திரு VKSM Ganesh அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்க எங்கள் தலைமுறை பேரவையின் நிர்வாகியும் ஆல்மார்க் நிறுவன உரிமையாளருமான திரு கே சதீஷ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வேலூர் மாநகரின் முன்னாள் மாவட்ட ஆட்சித்தலைவரும் மேனாள் அரசு வேளாண்மைத்துறை கூடுதல் செயலாளருமான திரு சே ராஜேந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்த ரோட்டரி சங்கத்தின் முன்னாள் ஆளுநர் திரு JKN Palani அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கு பல கூடை கொடுத்து புகழ் சேர்க்க ரோட்டரி சங்க ஆளுநர் தேர்வு ரொட்டேரியன் சுரேஷ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்க வருமாறு எங்கள் தலைமுறை பேரவை நிர்வாகி திரு சீனிவாசன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
நன்றி. தமிழ்நாடு ஹோட்டல் உரிமையாளர் சங்க தலைவரும் டார்லிங் குழுமத்தின் சேர்மனுமான எங்கள் PDG line M Venkatasubbu அவர்களுக்கு பொன்னாடை போர்த்த ஹோட்டல் பொறியாளர் அசோசியேஷன் தலைவர் திரு வேல்ராஜ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்க வேலூர் மாநகர ஹோட்டல் உரிமையாளர் சங்க தலைவரும் கண்ணா சைவ உணவகத்தின் உரிமையாளரான திரு பூமிநாதன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வேண்டுகோளுக்கு இணங்க அவர் ஆசைப்பட்டபடி இங்கு இருக்கிற வேலூர் மாவட்ட அரசு பள்ளியிலே பயின்று 12ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்புகளில் முதல் 3 இடங்களை பெற்ற மாணவர்களை கௌரவிக்கும் நேரம் இது. திரு எம் சரவணன், அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி, காங்கேயநல்லூர், 12ஆம் வகுப்பில் மாவட்டத்தில் முதலிடம், 600க்கு 586 மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பிடித்திருக்கிற அரசு பள்ளி மாணவரை கௌரவப்படுத்துமாறு அன்போடு எங்கள் வேந்தரை அழைக்கின்றோம். அவர் தலைமை ஆசிரியர் திரு ஜெயதேவ ரெட்டி அவர்களை கௌரவப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அரசு பெண்கள் எங்களுடைய நீதி அரசர் திரு ப சதாசிவம் அவர்கள் கௌரவப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அவர்களுக்கு பொன்னாடை மற்றும் பண முடிப்பு மற்றும் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி காட்பாடி 12ஆம் வகுப்பு மாவட்டத்தில் 3ஆம் இடம், 600க்கு 577 மதிப்பெண்கள் பெற்ற திரு செல்வி ஜி ரேகா அவர்களுக்கு எங்கள் கேஜி மருத்துவமனையின் தலைவர் திரு டாக்டர் கேஜி பக்தவசலம் அவர்களை கௌரவப்படுத்துமாறு அன்போடு அழைக்கின்றோம். வள்ளலார் அரசு மேல்நிலைப்பள்ளி குடியாத்தம் 12ஆம் வகுப்பு பள்ளியில் முதலிடம் பிடித்த செல்வி ஆர் அபிநயா அவர்களுக்கு டாக்டர் ஐசரி கே கணேஷ் அவர்கள் கௌரவப்படுத்துமாறு அன்போடு அழைக்கின்றோம். அதன் ஆசிரியை திருமதி கலைமகள்.
அந்த பள்ளி ஆசிரியர்களையும் கொடுத்து நாங்கள் கௌரவப்படுத்துகிறோம் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். தாங்கள் எல்லாம் ஒரு பலத்த கரகோஷம் அளித்தால் நன்றாக இருக்கும். கரகோஷம் அளிக்கும் போது ஆயுள் காலம் 10 ஆண்டுகள் கூடுகிறது என்பது அமெரிக்க ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஈவேரா நாகம்மை அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி வேலூர் 10ஆம் வகுப்பில் மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்த செல்வி பி திவ்யா அவர்களை எங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ராஜேந்திரன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். அதன் தலைமை ஆசிரியர் திருமதி தமிழ்ச்செல்வி அவர்கள் பெற்ற மதிப்பெண்கள் 500க்கு 491. அதே பள்ளியில் ஈவேரா நாகம்மை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் வேலூர் மாவட்டத்தில் 2ஆம் இடம் பிடித்த செல்வி வாய்சா அஞ்சும் அவர்கள் 500க்கு 488 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார்கள். அவர்களின் தலைமை ஆசிரியர் திருமதி தமிழ்ச்செல்வி அவர்களை டாக்டர் எம் வெங்கடசுப்பு அவர்கள் கௌரவப்படுத்துமாறு அன்போடு அழைக்கின்றோம். அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி பள்ளிகொண்டாவில் 10ஆம் வகுப்பில் மாவட்டத்தில் 3ஆம் இடம் பிடித்த ஆர் கோபிகா அவர்களை கௌரவப்படுத்துமாறு எங்கள் வேந்தர் கல்விக்கோ டாக்டர் ஐயா அவர்களை கௌரவப்படுத்துமாறு அன்போடு அழைக்கின்றோம். அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி ரோஜா அவர்கள். இவர்கள் அனைவருக்கும் பணமுடிப்பு மற்றும் நினைவு பரிசு பொன்னாடை போர்த்தப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வின் மூலமாக வேலூரிலே உள்ள 25 சங்கங்கள் இணைந்து நடத்துகின்ற இந்த நிகழ்ச்சியின் என்ன தொகை இருக்கிறதோ அதை உயர்கல்விக்கு செய்ய வேண்டும் என்று அனைத்து சங்கங்களும் வேண்டுகோள் விடுத்ததன் காரணமாக அதன்படி ஐயா அவர்களின் கனவு திட்டமான உயர்கல்வி திட்டத்திற்கு எங்கள் சங்கங்கள் வேலூரில் உள்ள அனைத்து சங்கங்களும் இணைந்து கொடுத்த காசோலையின் மதிப்பு 5 லட்சம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு அதை தற்போது நாங்கள் ஐயா கல்விக்கோ முனைவர் டாக்டர் விஸ்வநாதன் அவர்களுக்கு வழங்குகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த உயர்கல்வி திட்டம் என்னவென்றால், நம்முடைய சான்சலருடைய மனதிலே உதித்த ஒரு உயர்ந்த திட்டம். ஜாதி மத பேதங்களுக்கு அப்பாற்பட்டு வசதி இல்லாததனால் படிக்க முடியாமல் போன சமூகத்தைச் சேர்ந்த மக்களுக்கு எந்த கல்வியில் சேர்வதற்கு தயாராக இருந்தாலும் சரி, அது மெடிக்கலாக இருக்கட்டும், நர்சிங்காக இருக்கட்டும், ஆர்ட்ஸ் காலேஜாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்கள் படிப்பதற்கான உதவித்தொகையை அது எத்தனை ஆண்டுகளாக இருந்தாலும் சரி, 3 ஆண்டுகளாக இருந்தாலும் 5 ஆண்டு இருந்தாலும் தொடர்ந்து வழங்கி, அதோடு மட்டுமல்லாமல் பின்னர் அவர்கள் வேலையில் சேர்வதற்காக அதற்கான இன்டர்வியூக்கு செல்வதற்கான பயிற்சிகளும் வழங்கப்பட்டு அவர்கள் வேலையும் வாங்கி தருகின்ற அளவிற்கு ஒரு பொறுப்பை எடுத்துக்கொண்டு இருக்கிறது. அந்த உயர்கல்வி திட்டத்திற்கு தான் இன்றைக்கு நாம் பணம் வழங்கி இருக்கிறோம். அதற்காக அந்த திட்டத்தை கொண்டு வந்ததற்காக மீண்டும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன்.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore. Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.
உங்களால மாசம் 15,000 ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா வேலூர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் பில்ட் பண்ணி தர நாங்க ரெடியா இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடு கட்ட ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.